வருகின்ற ஏப்ரல் 6ஆம் தேதி சட்டமன்ற தேர்தல் வருவதையொட்டி தமிழகம் முழுவதும் அனைத்து கட்சி வேட்பாளர்களும் பிரச்சாரத்தை தொடங்கியுள்ளனர். அதன் பேரில் மதுரை மாவட்டம் திருமங்கலம் அதிமுக வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ள வருவாய் பேரிடர் மேலாண்மை மற்றும் தகவல் தொழில்நுட்ப அமைச்சர் ஆர்.பி. உதயகுமார் திருமங்கலம் தொகுதிக்குட்பட்ட கூடக்கோயில் கொக்குளம் பகுதியில் திறந்தவெளி வாகனத்தில் பிரச்சாரம் மேற்கொண்டார். பிரச்சார வழியில் பொதுமக்கள் அவருக்கு சிறப்பான வரவேற்பு அளித்தனர். தொடர்ந்து பிரச்சாரத்தில் வேட்பாளர் ஆர்.பி. உதயகுமார் பேசியதாவது: கொரோனா காலகட்டத்தில் எங்கள் உயிர் போனாலும் உங்கள் உயிர் பாதுகாக்க பாடுபட வேண்டும் என்பதற்காக பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வீடு வீடாக வந்து நேரடியாக பலமுறை உதவிகள் வழங்கியுள்ளோம். அதன் அடிப்படையில் உங்கள் வீட்டு பிள்ளையாக உங்களிடம் வாக்கு சேகரிக்க வந்திருக்கிறேன். மேலும் அதிமுக தேர்தல் அறிக்கையை எடுத்துரைத்து வாக்குகளை சேகரித்தார். அமைச்சர் ஆர்.பி. உதயகுமாருக்கு ஆதரவாக அவரது மகள் தந்தைக்காக வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அவர் கூறுகையில், நீங்கள் பெற்று எடுக்காத பிள்ளையும் அமைச்சரும் எனது தந்தையுமான ஆர்.பி. உதயகுமார் உங்கள் வெற்றி சின்னம் இரட்டை இலைக்கு வாக்களிக்குமாறு கேட்டுக்கொண்டார்.
வெற்றி சின்னமாம் இரட்டை இலை சின்னம், மக்கள் சின்னமாம் இரட்டை இலை சின்னத்திற்கு உங்கள் வெற்றி வேட்பாளர், உங்கள் வீட்டு பிள்ளை, நீங்கள் பெற்றெடுக்காத பிள்ளை, உங்கள் காவல்காரனாக என்றும் இருப்பார் என்று எத்தனை கொரோனா வந்தாலும் உங்களை காப்பாற்ற நீங்கள் பெற்றெடுக்காத பிள்ளை ஆர்.பி. உதயகுமார் இருக்கின்றார், என் தந்தை இருக்கின்றார். அவரை சார்ந்த கட்சி நிர்வாகிகள் அனைவரும் ஒன்றாக உங்களுக்காக பாடுபடுவோம் என்று கூறிக்கொண்டு ஏப்ரல் 6ஆம் தேதி இரட்டைக்கு வாக்களித்து மிக
எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நீங்க எல்லாம் நல்லா இருக்கணும். அதுக்காகத்தான் அண்ணன் மகாலிங்க அண்ணன் அவர்களும், மீனாட்சி மகாலிங்க அவர்களும், கலையரசி கண்ணன் அவர்களும், லட்சுமி ராமன் அவர்களும், உங்க ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களும், நாங்க எல்லாருமே இன்றைக்கு எங்களுடைய மரியாதைக்குரிய சோப்புகளை, கபசுர குடிநீரை, முகக்கவசத்தை உங்களுக்கு வழங்குகிற போது நீங்க எந்த கட்சிக்கு ஓட்டு போட்டீங்க, நீங்க எந்த கட்சியை சார்ந்தவங்க, எந்த ஜாதியை சேர்ந்தவங்க, எந்த மதத்தை சேர்ந்தவங்க நாங்க கேட்கவே இல்லை. எங்கள் உயிரை காட்டிலும் எங்களுக்கு வாக்களித்த எங்கள் மக்களுடைய உயிர் தான் எங்களுக்கு முக்கியம் என்று சொல்லி உங்களுக்காக உழைத்திருக்கிறோம். பொங்கல் வர்ற போது கடந்த காலங்கள்லாம் பொங்கல் வரும், பொங்கல் அதுவா போயிடும். ஆனா இப்ப பொங்கல் வந்தா உங்க கையில 2500 ரூபாய் கொடுக்கிற ஒரே அரசு புரட்சி தலைவர் அம்மாவுடைய அரசு. அதே போல விவசாய உங்களுடைய பணிச்சுமை, பொருளாதார சுமையை குறைப்பதற்காக விவசாய கடன், பயிர் கடன், நகை கடன், அனைத்து கடன்களை தள்ளுபடி செய்து உங்களுக்காக புரட்சி தலைவர் அம்மாவுடைய அரசு உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும் என்பதை சொல்லி இந்த தேர்தல் அறிக்கையில 163 திட்டங்களை தந்திருக்கிறோம். அதுல முத்தான திட்டங்களான விலையில்லாத வாஷிங் மிஷின் உங்க வீடு தேடி வரும், ரேஷன் பொருட்கள் வீடு தேடி வரும், சோலார் அடுப்பு வீடு தேடி வரும், 6 சிலிண்டர் விலையில்லாமல் வரும். ஓட்டு போடுங்க தெய்வமே, ஓட்டு போடுங்க சாமி, ஓட்டு போடுங்க தெய்வமே, ஓட்டு.